வணக்கம். இந்த ஆண்டு சென்னை புத்தக காட்சியில் எனது நூலான செயலிகளின் கதை வந்துள்ளது. இந்த நூல் எதை பற்றி பேசுகிறது? ஐம்பத்தி ரெண்டு வெற்றி பெற்ற மொபைல் அப்ளிகேஷன்களை அதை எப்படி உருவாக்கினார்கள், அதை உருவாக்கினவர்கள் யார் என்பதை மிக சுலபமாக எளிதாக புரிந்து கொள்ளும் கதைகள் மூலமாக சொல்லியிருக்கிறேன். இதில் என்னென்ன கதைகள் இருக்கிறது? WhatsApp, Netflix, Zomato, Truecaller, Telegram, TikTok, DeepSeek உள்ளிட்ட பல புகழ்பெற்ற மொபைல் அப்ளிகேஷன்ஸ்களை, செயலிகளை, அவற்றின் வெற்றி வரலாறுகளை இந்த நூல் ஆராய்கிறது. இதிலிருந்து ஒரு கதையை பார்க்கலாம். அந்த கதைக்கு செல்வதற்கு முன் நாம் செல்ல வேண்டியது அசாம் மாநிலத்தில் திப்ருகர் நகருக்கு நாம் செல்ல வேண்டும். பிரம்மபுத்ரா நதிக்கரையில் அமைந்துள்ள இந்த ஊர் இந்தியாவின் தேயிலை தேயிலை நகரம், டீ கேபிட்டல் என்று அழைக்கப்படுகிறது. ஆங்கிலேயர்கள் காலத்தில் இந்தியாவில் தோண்டப்பட்ட முதல் எண்ணெய் கிணறும் இந்த நகருக்கு அருகில்தான் இருக்கிறது. இன்றும் வடகிழக்கு மாநிலங்களின் தொழில் மையமாக இந்த நகர் நகரம் திகழ்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இறுதியில் இங்கே பிறந்தவர் கிஷன் பகரியா. இந்த நகரிலிருந்து டான் பாஸ்கோ பள்ளி மற்றும் அக்ரசன் அகாடமிகளில் பத்தாம் வகுப்பு வரை படித்தார். தனது பன்னெண்டாம் வயதில் நீர் நிரல்கள் உருவாக்கத்தில் புரோகிராமிங் தீவிரமான ஆர்வம் கொண்ட அவர் படிப்பை அதோடு நிறுத்தினார். என்னை வளர்த்தது இணையம், இன்டர்நெட் குரூமி என்று ஒரு பேட்டியில் சொல்லியுள்ளார். தொடர்ந்து தானாகவே விண்டோஸ் என்கிற தளத்துக்கு பல மென்பொருட்களை தயாரிக்க தொடங்கினார். இவரின் கதை தொடர்கிறது. நூலில் கதையை படிக்கவும். இவர் என்ன ஒரு செயலியை உருவாக்கினார்? இந்த செயலி செயலியை கொண்டு வாட்ஸ்அப்பில் தொடங்கி டெலிகிராம், மெசஞ்சர் என உங்களின் எல்லா அரட்டை செயலிகளின் கணக்குகளிலும் வந்திருக்கும் உரையாடல்களை ஒரே இடத்தில் நீங்கள் படிக்கலாம், பகிரலாம். இந்த செயலியின் பெயர் பீப்பர். இந்த செயலி எப்படி உருவாகியது, இரண்டு செயல்களை செயலிகளை சேர்த்து எப்படி பீப்பர் வந்தது என்ற கதையை முழுவதுமாக நீங்கள் முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் அரட்டை மண்டபத்தில் படிக்கலாம். நூல் செயலிகளின் கதை F-19 அரங்கத்தில் சென்னை புத்தக காட்சியில் ஜீரோ டிகிரி அரங்கில் F-19 அரங்கில் கிடைக்கிறது. பத்து பர்சன்ட் சலுகையும் உள்ளது. நூலை படித்து பார்த்து ஐம்பத்தி ரெண்டு கதைகளை தெரிந்து கொண்டு உங்கள் கருத்துக்களை பகிரவும். நன்றி.